அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 19/2/2025 ட்ரேட் அனலைஸ் பண்ணிடலாம். 121 நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ், 116 நம்மளோட ஸ்டாப் லாஸ், 151 நம்மளோட டார்கெட், அதாவது 1:6 அப்படின்ற மாதிரி டேட்டாவை பார்க்கலாம். இப்போ மார்க்கெட் பார்த்திங்கன்னா இனிஷியலாக வந்துட்டு நெகட்டிவ் சைடு இருக்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ இருக்கிற டேட்டாஸை பார்த்தா மார்க்கெட் வந்து மேலே போகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளோட என்ட்ரி ஆகிடுச்சு 121. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்று ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகணும், இல்லை டார்கெட் ஹிட் ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட்டை உன்னிப்பாக நம்ம கவனித்தோம் அப்படின்னா நமக்கு முன்னாடியே வந்துட்டு சிக்னல் கொடுக்குது சில விஷயங்கள்லாம். மார்க்கெட் வந்துட்டு கீழே புஷ் பண்ணி வந்தால் கூட இங்கே ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அந்தளவு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ அதுலேயும் நமக்கு ஒரு இண்டிகேஷன் தான். அதுவும் இல்லாமல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் இனிஷியலாக வந்துட்டு கீழே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நம்ம புட் ஆப்ஷன் எடுத்திருக்கோம். ஸோ கீழே போகுது அப்படின்னா நம்ம புட் ஆப்ஷன் தான் எடுக்கணும். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன். ஸோ 75 குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 5 ரூபா ஸ்டாப் லாஸ்னால் 375 ரூபாய் இருக்கும். 300 குவான்டிட்டி நாம் எடுத்துருந்தோம் அப்படின்னா 5 ரூபா ஸ்டாப் லாஸுக்கு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வந்துட்டு நமக்கு லாஸ் ஆகிருக்கும். ஸோ நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 1லேருந்து 3 வரைக்கும் ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒன்று வந்து பாசிட்டிவாக முடிஞ்சாலும் நம்ம அன்றைக்கி டேவை வந்துட்டு பாசிட்டிவாக முடிக்கலாம். நன்றி.